இந்தாங்க நீ காஃபி. அத்தை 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 காஃபி எடுத்துக்கோங்க அத்தை. ஒரு காஃபியை போட்டு கொண்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? குடு. அத்தா கப்பை கொடுத்துட்டீங்களே, அப்புறம் ஏன் நிற்கிறீங்க, போங்க. இல்லை புனிதா, நீ கப்பை குடிச்சிட்டு கொடுத்தனா நான் வாங்கின்னு போயிடுவேன். அதான். ஆமாம், அப்படியே எள்ளுன்னா என்னையா நிற்கிறதா தான் உனக்கு நினப்பு. இந்தா கப்பு, உங்க அம்மா வீட்டில் நீ கொண்டாந்து சீதனம் கொண்டு போ. வழக்கம் போல காஃபி வாயிலேயே வைக்க முடியல. மாப்பிள்ளை எங்கம்மா? அவரு வயல போய் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காருமா. மேற்பார்வையா போய் நின்னாதான் ஆளுங்க ஒழுங்கா வேலை செய்வாங்கன்னு போனாரு. பார்க்கட்டும் டி பார்க்கட்டும், மாப்பிள்ளைக்கு இல்லாத அக்கறை வேற யாருக்கு? என்னைக்கா இருந்தாலும் அவருக்கு தான் எல்லாத்துக்கும் உரிமை உண்டு, வேற யாருக்கும் கிடையாது. சரி தங்கம், நீ போய் உள்ள ரெஸ்ட் எடு. ஏன் இங்கேயே உட்காந்துருக்க? சரிம்மா.
அத்தை எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டேன். பாத்திரம் கூட விளக்கி போட்டுட்டேன். காய்கறி எதுவும் இல்லை வீட்டில். நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
போன வாரம் தானடி ஆத்தா காய்கறி வாங்கினேன், அதுக்குள்ளேயா தின்னு தீத்துட்டீங்க?
கூட்டு குடும்பத்துல காயெல்லாம் அதிகமாக தானே செலவாகும். நானே வீட்டில் இருக்கிற கீரை, பயிறு, முருங்கைக்கீரை, அப்புறம் நானே கீரை போட்டிருந்தேன், அதெல்லாம் எடுத்து செஞ்சேன் அத்தை. வீட்டில் கொஞ்சம் தக்காளி இருக்குது, கத்திரிக்காய் நட்டிருக்கேன், அதெல்லாம் கூட எடுத்து செஞ்சிருக்கிறேன் அத்தை. ஏதோ பத்தாத குறைக்கு தான் வெளியே வாங்குறோம், இல்லைன்னா இது எப்படி அத்தை பத்தும்? பத்தாத காய் ஏதோ இந்த வெளிநாட்டு காய்ங்களை தான் அத்தை வாங்குறதே. கொஞ்சம் காசு கொடுங்க அத்தை, பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு காய் இல்லாமல் கட்ட முடியாதுல்ல, அதான் அத்தை கொஞ்சம் கொடுங்களேன்.
முந்நூறு ரூபாய் தாண்டி கொடுப்பேன், அதுக்கு மேலே ஒரு நயா பைசா கூட கொடுக்க மாட்டேன். நீ என்னத்தை வாங்கிட்டு வருவே எனக்கு தெரியாது. போன வாரம் தான் வாங்கிட்டு வந்தேன், அதுக்குள்ள திரும்ப காய் வேணும்னு கேட்குறேன். அது மட்டும் இல்லை, காய்கறி வாங்கிட்டு வந்து எனக்கு ஒத்த ரூபாய்க்கும் கணக்கு சொல்லி ஆகணும்.
அது எப்போ சொல்றது தானே அத்தை, இன்னைக்கு நேற்று சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் கல்யாணம் ஆன அன்னில இருந்து ஒத்தத்த ரூபாய்க்கும் கணக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் போனா என் பிள்ளைங்களுக்கே கல்யாணம் வந்துடும் போல இருக்குது, அப்பயும் சொல்லிக்கிட்டு இருப்போம் போல. சரிங்க அத்தை, கொடுங்க பணம்.
என்னங்க அண்ணி பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது? காலைல சின்ன அண்ணி வாங்கினாடியே மறந்துட்டீங்களோ? உங்களுக்கு இப்போ எதுவும் தேவைப்படுது போல. எப்படி வசதி? எங்கள் அம்மா கிட்ட என்ன எவ்வளோ ராங்கா பேசுறீங்க?
நான் எப்பம்மா அப்படி சொன்னேன்? நீ என்னம்மா அப்படி புரிஞ்சுன்னு இருக்க? அதெல்லாம் நான் சொல்லலாமா? நான் கல்யாணம் ஆனதுல இருந்து உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு கணக்கு சொல்றேன் அத்தை. என் பசங்களுக்கே கல்யாணம் ஆகல நான் கணக்கு சொல்லுவேன். நான் உங்களுக்கு ஏற்ற மருமகளா இருப்பேன்னு தான் நான் சொல்லின்னு இருக்கேன். நான் என்னமோ ஏன் உங்களுக்கு கணக்கு சொல்லணும்னு கேட்ட மாதிரி நீ நினைச்சு இப்படி பேசுறியாம்மா? நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லைம்மா.
ஏய், இவ அவளாட்டம் கிடையாதுடி, இவ பசப்பி, நேக்கு போக்கு தெரிஞ்சு நான் சுக்கா போயிடுறா பாரு. நீ அவகிட்டலாம் வாய் கொடுக்காத, இவ என்னவோ உனக்கு சரி சமமான ஆளுன்னு. அம்மா மருமகளை, என் மாத்திரை வைக்கிற டப்பால முந்நூறுபா பணம் வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு போ.
சரிங்க அத்தை.
அங்க போய் பராக் பார்த்துன்னு இருக்காம போனோமா வந்தோமா நீரு.
என்ன அன்னைக்கு பார்த்தும் பார்க்காத மாதிரி போற? பார்த்தும் பார்க்காமல்லாம் ஒன்றும் இல்லை, இங்க வரணும்னு நினைச்சிட்டு தான் வரேன். எங்க புது மருமகளை காணோம்? உள்ளதாங்க நீ இருக்கா. நீங்க என்ன நீ இப்படி பண்ணிட்டீங்க? உங்களை ரொம்ப எதிர்பார்த்தோம். மச்சின கல்யாணத்துக்கே நீங்க வராம இப்படி பண்ணிட்டீங்களே. எனக்கு மட்டும் வரணும்னு ஆசை இல்லையா சொல்லு? ஏன்னா என்ன பண்றது, என் மாமியார் கிட்ட வர முடியுதா? சொந்த அண்ணன் பையன் கல்யாணம் அவங்களுக்கு, அதுக்கே அவங்க வரக்கூடாதுன்னு வீம்பா இருந்தாங்க. அவங்க வராத கல்யாணத்துக்கே எங்க வர விட மாட்டாங்க. அவங்க வராத கல்யாணத்துக்காக எங்களை வர விட்டுருவாங்க. அவங்களை கேட்டாலும் பஞ்சாயத்து ஆகணும், நாங்களும் கேட்டுக்கல. என்ன செய்ய?
என்ன பண்றது பின்ன, அவங்க புத்தி தெரிஞ்சது தானே. சரி உட்காருங்க அண்ணி, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? என்ன மிளகா மட்டும் காய போட்டிருக்கிற புழங்குறதுக்கா? இல்லைங்க அண்ணி, மல்லி எல்லாம் காய வச்சு எடுத்துட்டேன். மிளகாவும் ஒரு நாள் காய வச்சிருந்தேன். ஆனா ஒரு நாள் காஞ்சா மிளகா பத்தாதுல்ல, இப்ப அரைக்க எடுத்துட்டு போனோம். அதான் ஒரு வாட்டி போட்டு எடுத்தா நல்லா இருக்கும்ல முறை முறைன்னு போட்டிருக்கேன். என்னதான் காய வச்சு எடுத்தாலும் கவர்ல கட்டி வச்சா அப்ப கொண்டு போய் அரைக்க தான் நீ நல்லா இருக்குது. ரெண்டு நாள் கழிச்சு அரைச்சாலும் நச்ச நச்சன்னு இருக்குது. அதான் ஒரு வாட்டி காய வச்சதுதான், சும்மா ஒரு ஓட்டத்துக்காக காய வைக்கிறேன். சரி சரி. சித்தி எங்க காணோம்? பலகாரம் கொடுக்குறேன்னு போனாங்க, கல்யாணத்து பலகாரம். எங்க இன்னும் வந்து சேரல. அங்க பாருங்க, ஆயுசு நூறு உங்க சித்திக்கு சொன்ன உடனே வந்து நிக்கிறாங்க. என்ன சித்தி எப்படி இருக்கீங்க? உடம்பெல்லாம் பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆமா ஆமா, நேர்ல பார்த்தா நல்லா தான் விசாரிப்ப. என் மகன் கல்யாணத்துக்கே நீ வரல, அப்புறம் என்ன விசாரிப்பு வேண்டி கிடக்கு?
ஏன் சித்தி, என் நிலைமை உங்களுக்கு தெரியாதா என்ன? தெரிஞ்சும் என்கிட்ட கோச்சிக்கிறீங்களே.
என்னத்த சொல்றது, ஒரு ஆத்தாமையில கேட்டேன். உன் நிலைமை எனக்கு தெரியாதா என்னடி? சரி உட்காரு, ஏன் வந்து நின்றுக்கிட்டே இருக்க?
ஆமா சின்ன எப்படி இருக்காங்க? உங்களையாவது இப்படி உங்களையாவது இப்படி கடை தெருவில் அப்படி இப்படின்னு பாத்துக்க முடியுது. ஆனா அவங்கள எங்கேயும் வெளியே தெரியறதில்ல. எங்கேயாவது விசேஷத்துல பொதுவா பார்க்க முடிஞ்சாதான் உண்டு. என்னம்மா பண்ண சொல்ற? என் நிலைமை விட அவ நிலைமை மோசம். நானாவது இப்படி கடைக்காவது வரேன். அவளுக்கு பாவம், அதுக்கு கூட வழி இல்லை. எங்கேயும் வெளியே விட மாட்டாங்க. ஏன் அவ அம்மா வீட்டுக்கே விட மாட்டாங்க. என்னத்த சொல்றது?
என்ன இருந்தாலும் அவ ரொம்ப பாவம் தாமா. பாவம், இல்லாதப்பட்ட வீட்டு பொண்ணுன்னு அவளை படுத்தி எடுக்கிறா அவ. சண்டாளி அவ என்னதான் செய்யறது? அவளுக்கு அவ பிள்ளைங்கன்னா ஒரு நியாயம், அவ மூத்தா புள்ளைனா ஒரு நியாயம். என்னதான் சொல்றது? எங்க அண்ணி தங்கமானவங்க. அவங்க போயிட்டு அவங்க பிள்ளைங்கெல்லாம் கஷ்டப்படுதுங்க, அதுவும் இந்த ராட்சசி கிட்ட மாட்டிக்கிட்டு.
நீங்க இதுக்கே இப்படி சொல்றீங்களே. காலையில சாம்பார் வைக்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் நான் தான் வச்சுட்டு இருந்தேன். அவங்க அஞ்சு நிமிஷம் இட்லி வேகனாத்த அவ்வளோதான் சொன்னோம். அவ்வளோதான். அவ ஏதோ கொஞ்சம் சொல்லிட்டா கோவமா. அதுக்கு அது இதுன்னு பேசி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி மச்சினங்கிட்ட அவளுக்கு அடி வாங்கி கொடுத்துட்டாரு. இவங்க தான் இப்படி பண்றாங்கன்னா எங்க வீட்டுக்காரங்களுக்கும் அது புரிய மாட்டேங்குது. என்னமோ பெத்த அம்மா பாசத்தை கொட்டுற மாதிரி கொட்டுறதா நினைச்சுக்கிட்டு கட்டின பொண்டாட்டிங்களையே விரோதிங்கன்றாங்க. என்னத்த சொல்றது? சின்ன ரொம்ப மோசமா இருக்காரு, ஏன் தான் இப்படி பண்றாரோ? எதுக்காக அண்ணியை போய் அடிக்கணும்? ஆ என்னத்த சொல்றது, எல்லாம் நாங்க வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. சரி, நல்ல விசேஷ வீடா வந்து உட்காந்துக்கிட்டு ஏன் கஷ்டத்தை சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கேன் உங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்குன்னு. எங்க ஏன் தம்பி பொண்டாட்டிய கூப்பிடுங்க, நான் பார்க்கணும்.
உள்ளதான் இருக்கிறா, இரு கூப்பிடுறேன் வருவா. மா போயிட்டு அன்னக்கிளிக்கு ஒரு காப்பி போட்டுக்கொண்டா.
ஆ சரிங்க அத்தை. இல்ல இல்ல வேண்டாமா.
ஏன் வேணாங்கிற? நீ வர்றது எப்பயோ ஒரு வாட்டி, ஒரு காஃபி தண்ணி கூட குடிக்காம போவியா? இரு.
அது இல்ல சித்தி, நான் கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். நான் காய்கறி கடைக்கு வேற போயிட்டு வீட்டுக்கு போகணும். வீட்டுல வேலை இருக்குது, அவங்களுக்கு போய் சாப்பாடு போடணும். என்னதான் அவ போட்டாலும் நானும் கூட இல்லைன்னு கத்துவாங்க. என் வீட்டுக்காரர் வந்ததும் சொல்லிடுவாங்க. அதான் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு வந்திருந்தாலும் பரவாயில்ல, சொல்லலைல்ல. நான் வந்து இன்னொரு நாள் வந்து சாவகாசமா வந்து இருந்துட்டு போறேன். இப்ப தம்பி பொண்டாட்டியை கூப்பிடுங்க, நான் பார்த்துட்டு போயிடுறேன். ஓ அண்ணி, அறக்க பறக்க ஓடியாந்து அறக்க பறக்க ஓடுறீங்க. என்னமோ போங்க, நீங்க அவங்கள ரொம்ப லூசா விட்டுட்டீங்க. முதல்லயே
நீங்க யார்கிட்ட காமிச்சிருந்தா அவங்களுக்கு அந்த பயம் இருந்திருக்கும். அடங்கி போய் அடங்கி போய் ரொம்ப அடக்குறாங்க உங்களை அவங்க.
நம்ம புருஷனுங்க சரியா இருந்தா நம்ம நாளும் கேட்கலாம் பேசலாம். நம்ம புருஷனுங்க தான் அவங்க எள்ளுன்னா எண்ணெயா இருக்காங்களே, அடினா மிதிங்கிறான்றாங்களே, அவங்க கிட்ட நம்ம என்னத்த பேசுறது? நம்ம புருஷனே நமக்கு விரோதிங்கிறப்போ யார்கிட்ட நம்ம மல்லுக்கு நிக்கிறது சொல்லு? அதான் சரி, அதை விட்டு தள்ளு.
சத்யா, மீனாவை கொஞ்சம் கூப்பிட.
ஆ சரிங்க அத்தை. மீனா, மீனா இங்க கொஞ்சம் வா, உன்னை பார்க்க அண்ணி வந்திருக்காங்க.
ஏம்மா சின்ன மருமகளே, இது என் அண்ணன் மருமக, வணக்கம் சொல்லிக்கோ.
வணக்கங்க அண்ணி. உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியலம்மா, அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்னன்னா எங்க வீட்டுக்கும் உங்க வீட்டுக்கும் கொஞ்சம் போக்குவரத்து இல்லை. எனக்கு உங்களோட இப்போ நல்ல பழக்கம், அதனால தெரியாம தெரியாம வந்து பார்த்துட்டு போயிடுவேன். நீ எப்படி இருக்க என்னன்னு பார்த்ததே இல்லையா, அதான் பார்க்கணும் போல இருக்குன்னு ஓடியாந்துட்டேன். காஃபி குடிக்கிறீங்களா நீ? போட்டு கொண்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நேரம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதான் வந்தேன். அது இல்லாம நான் காய்கறி கடைக்கு வேற போய் காய் வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
எப்பவுமே காலைல சுடு தண்ணி ஊற்றிட்டு வர மாதிரி ஓடி வந்து ஓடி போயிடு. இதே வேலையா போச்சு உனக்கு. எப்பயாவது அவளும் அவ பொண்ணும் வெளியே போற மாதிரி இருந்தா அந்த நேரத்தை பார்த்து வாங்க. அக்காவும் தங்கச்சியும் கொஞ்ச நேரம் இருந்துட்டாவது போகலாம். என்னத்த சொல்றது, எல்லாம் நம்ம நேரம். அவ ஒருத்தி சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும். அவ தான் பணத்தை மாதிரி பிடிச்சி ஆடுறாளே, நம்ம அவ ஒருத்திக்கு தான் பணம் இருக்குன்னு நினச்சிட்டு.
எல்லாம் காலம் தான் சொல்லணும். சரிங்க சித்தி, நீங்க சொன்ன மாதிரியே அவங்க எங்கேயாவது வெளியே போற நேரமா பார்த்து நானும் அவ்வளோ வரோம். சரி, இப்போ ஏன தேடுவாங்க, நான் போயிட்டு காய் வாங்கிட்டு தான் போகணும். எனக்கு போக மனசே இல்லை, ஆனா என்ன பண்றது, போய் தானே ஆகணும்.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் போங்களேன். அப்படி அவங்க என்ன பண்ணிடுவாங்க? அவங்களால என்ன பண்ண முடியும்? ஏதோ நீங்க தான் பயந்து பயந்து இது பண்றீங்க, அவங்கள பெருசாக்கி விட்டுட்டீங்க. இல்ல வேணாண்டி, நம்ம தான் பார்த்துட்டோம்ல அவளை, அப்புறம் எதுக்கு இரு இருன்றது? தேவையில்லாம வீட்டில் பிரச்சனை ஆயிட போகுது. காலையிலே பாவம் சின்னவளுக்கு தான் பிரச்சனைன்றா, இதுல இவ வேற எதுக்கு அவங்க கிட்ட அடி வாங்குறது? போகட்டும்டி, போயிட்டு வாடி அம்மா.
சரிங்க சித்தி, நான் கிளம்புறேன்.